நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். பிரபல சீரியல் நடிகை மருத்துவமனையில் திடீரென அனுமதியா? இவருக்கு இப்படி ஒரு நோயா? அதிர்ச்சியில் ரசிகர்கள் எல்லாருமே. வாங்க, அந்த நடிகை யார், அவங்களுக்கு என்னாச்சு, எதனால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தெய்வ திருமகள் சீரியல் மூலம் சின்ன திரையில் அறிமுகமான நடிகை தான் நிவிஷா. அதனைத் தொடர்ந்து ஈரமான ரோஜாவே, ஓவியா ஆகிய சீரியல்களில் வில்லியாக நடித்து மிரட்டினாங்க. இவங்க பல சீரியலில் நடித்து வந்தாலும் வெள்ளித்திரையில் பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. கவர்ச்சியில் இளைஞர்கள் மத்தியில் இவர் மிகவும் பிரபலமடைந்தாங்க. இவருக்கு கதாநாயகியாக நடிப்பதை விட வில்லி கேரக்டரில் நடிப்பதுதான் ரொம்பவே பிடித்திருந்ததா. அதற்கு பார்த்தீங்கன்னா இவங்க தொடர்ந்து நிறைய மேக்கப் ஆர்டிஸ்டாக இணைந்து நிறைய சீரியல்ல பணியாற்றி வந்தாங்க. ஆனால் தற்போது வில்லி ரோலில் பிஸியாக நடித்து வராங்க நிவிஷா. இப்போது பணிபுரியும் சீரியலில் இருந்து விலக போகிறாங்களாம். ஒருவேளை சினிமாவில் வாய்ப்புகள் ஏதேனும் வந்தால் என்று சிலர் கூறியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. சமூக வலைதளங்களில் அடிக்கடி தன்னுடைய கிளாமர் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம் ரீல் வெளியிட்டு ரசிகர்களை தன்வசம் படுத்தி கொண்டு வராங்க நிவிஷா அவங்க. முன்னதாக சன் டிவியில் ஒளிபரப்பாகும் மலர் சீரியல்ல இரண்டாவது கதாநாயகியாக நடித்து வந்த நிவிஷா தனிப்பட்ட காரணங்களுக்காக அந்த சீரியலில் இருந்து விலகிட்டாங்க. சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய நிவிஷா அடிக்கடி புகைப்படங்களை பதிவிட்டு வந்த நிலையில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவில் இருக்கிறேன், அதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறேன், தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி வருகிறேன், விரைவில் உங்களை மீண்டும் சந்திப்பேன் என்று நிவிஷா பதிவிட்டிருக்காங்க. அந்த பதிவை இணையதளத்தில் வெளியாகி தற்போது வைரலாகி வருகிறது. ரசிகர்கள் இவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. தொடர்ந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனை என்று நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டும் வராங்க. மருத்துவமனையில ட்ரிப் ஏத்தும்படி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு ரசிகர்களுக்கு ரொம்பவே ஷாக் கொடுத்திருக்காங்க நிவிஷா அவங்க. இவங்க பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள்ல கமிட் ஆயிருக்காங்களாம். இவங்களுக்கு சற்று மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் அதனால் தான் எனக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு காரணத்தையோ தன்னுடைய ரசிகர்களுக்கு பயப்பட வேண்டாம், நான் உடல்நலத்தோடு இருக்கிறேன் என்று அந்த வீடியோ பதிவில் போட்டோ போட்டு ரசிகர்களுக்கு எந்த ஒரு பயம் தேவையில்லைன்னு அந்த இதுல விளக்கம் கொடுத்திருக்காங்க நிவிஷா அவங்க. இதனைத் தொடர்ந்து இவங்க சீரியல்லையும் கமிட் ஆயிருக்காங்களா. நிவிதா அவங்களுக்கு கூடிய விரைவில் நலமாகி உடல் பூரணம் நலமாகி அவங்க சீரியல்லையோ திரைப்படங்கள்ல பணியாற்ற வேண்டும் என்று ரசிகர்கள் எல்லாமே அவங்களுக்கு பிரார்த்தனை செய்வதாக அவங்களுக்கு முகநூல் பக்கத்துல வெளியிட்டு கமெண்ட் மூலமாக ரசிகர்கள் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இந்த மாதிரி புகைப்படம் எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள் என்று அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவுல வெளியிட்டிருப்பது ரசிகர்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்து வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.